எங்க ஊர்ல வந்து என்னை கேட்டு பாருங்க, நான் ஒரு ஆளு தான் யோக்கியம், என்னைய தவிர எவனும் யோக்கியம் இல்லை அப்படின்னு பொய்யா புழுகி தள்ளி அம்மாவையும் அப்பாவையும் ஏமாத்தி கல்யாணம் பண்ணிக்கிட்டு போயிடுறாங்க.
ம். ஏ. ஐயய்யா. கூட்டிட்டு போய்
கல்யாணம் பண்ணிக்கிட்டு போற மாப்பிள்ளை நல்ல மாப்பிள்ளையா இருந்தா நல்ல வாழ்க்கை.
ஏ.
சிலவங்க குடிகாரங்க அமைஞ்சாங்கன்னா தண்ணியை போட்டு குத்துறாங்க.
ஏய், தண்ணியை போட்டு எதிரடி ஊத்துறாங்க?
குத்துறதுதான் குத்துவாங்க, அதுக்குன்னு 3 சென்ட் இடமா வாங்கி வச்சு குத்துவாங்க.
எங்க வாயில ஊத்துறாங்க?
தண்ணி அடிக்கணும்னு கூட கல்யாணம் பண்ணலாம், எந்த பிரச்சனையும் இல்லை.
ஆ. சரி.
கஞ்சா குடிக்கணும்னு கூட கல்யாணம் பண்ணலாம், அதுலயும் எந்த பிரச்சனையும் இல்லை.
ஆ. அப்புறம் வேற என்ன?
யாரு வேணாலும் கல்யாணம் பண்ணலாம்.
ஆ.
ஆனா ஒருத்தனை மட்டும் செத்தாலும் கல்யாணம் பண்ணக்கூடாது.
யார் அது?
இந்த கணேஷ் பயில போறாங்க பாரு, அவங்களை மட்டும் செத்தாலும் கல்யாணம் பண்ணக்கூடாது.
ஐயய்யா. ஏ ஏண்டி?
கஞ்சா பட்டணம் கூட இப்ப வாங்கிடலாம் போல, கணேஷ் பயில வாங்க முடியல, ரைடு ஓவரா இருக்கு.
ஆ. ஆ.
பெட்டி கடையில பிதுக்கி பிதுக்கி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
என்ன கீழே உள்ளே வச்சிருக்காரு, பிதிக்கி பிதிக்கி கிடைக்கிறாரு.
என்னன்னு தெரியல, அப்படி பிதுக்கித்தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
கணேஷ் பயில போடுற ஆளுங்களை பார்த்தா ரொம்ப ஜோக்கா இருக்கும்.
என்ன?
வாக்கெட்டை ஓட்டையை பெருசா பிச்சா லோக்கனு குட்டி போட்டுடலாம்.
ஏ.
சிலவங்க கஞ்ச பயில இருப்பாங்க, இந்த முனியில இத்தனை குண்டு ஓட்டையா பிச்சுக்கிடுவாங்க. பிச்சுக்கிட்டு இப்படியே குலுக்கு வாங்கிவாரு, குலுக்கு வாங்கிவாரு. இந்த கருவை கொலை எப்படி உதிர்ந்து விழுகும் பாரு, மலைச்சாரல் மாதிரி.
ஏ.
அது மாதிரி இப்படி உதிர்ந்து விழுந்தோன்னே இப்படி எல்லாத்தையும் ஒண்ணு கூட்டுவேன். ஒண்ணு கூட்டிக்கிட்டு உள்ளங்கையில வச்சுக்கிட்டு இப்படி நசுக்குவேன் பாரு, நசுக்குவேன் பாரு, நசுக்குவேன் பாரு. நசுக்கி கரவு சரவான ஒரு உருண்டையா திரட்டி அப்படி எடுத்து ஒண்ணு மே உதட பொழந்துக்கிட்டு உள்ளதள்ளுவேன், இல்லைன்னா கீ உதட பொழந்துக்கிட்டு உள்ளதள்ளுவேன்.
ஏ. ஏ.
உள்ளதள்ளிவிட்டு வாயும் கொப்பளிக்கிறாங்கல்ல, ஒரு மயிரும் கொப்பளிக்கிறாங்கல்ல.
ஏ ஏண்டி?
ராத்திரி பொண்டாட்டி பக்கத்துல படுத்து வாயில முத்தம் கொடுக்க வராங்க, போன நத்தமா நடத்துறாங்க. எப்படி தேர்ந்த பொம்பளைய உறந்த ஆம்பளைகிட்ட சகிச்சு வாழ்றீங்களோன்னு அந்த ஆண்டவனுக்கு.
நீ ஸ்ப்ரே வாங்கி வாயில் அடிக்க வேண்டியாண்டி.
நான் பொம்பளைன்னு நீங்க பூரா வாயை பொழந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன், சுத்த ஆம்பளை.
ம். ஏ.
இந்த நாடகத்துக்காண்டி பொம்பளை வேஷம் போடப்பட்ட பாடு அந்த ஆண்டவனுக்கு தான் தெரியும்.
ஏன் என்ன சிரமம் உனக்கு அப்படி உனக்கு?
ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா.
ஏண்டி?
பெண்ணா பிறக்கிறது அதுலயும் ஒரு கஷ்டம்.
என்ன கஷ்டம்?
பெண்ணா பிறந்தாவே உள்பாவடை வெளிப்பாவடை உள்சட்டை வெளிச்சட்டை எல்லாம் போட வேண்டியதா இருக்கு.
அம்மா.
ஆம்பளையா பிறந்தா எந்த பிரச்சனையும் இல்லை தெரியுமா?
ஏன்?
4 முழத்துல வேட்டியை வாங்கி கட்டிக்கிட்டு நம்ம மாட்டுக்கு தேவன் கோவில் மணியோசை நல்ல செய்திகள் சொல்லும் மணியோசை.
மணி. ஐயா, வேட்டி வேட்டி மட்டும் கட்டிட்டு போனா போதுன்ற.
நம்ம மாட்டுக்கு ஆடிக்கு தெரிஞ்சிருப்பாங்க.
ஏ.
நான் ஒரு எலக்ட்ரிஷியன் மாமாவை காதல் பண்றேன்.
எலக்ட்ரிஷியன் மாமாவையா? நல்லா வச்சு காப்பாத்துறாரா?
வயர்மேன், நல்ல வயர்மேன்.
ஆ.
அவர்கிட்ட போய் நான் கேட்டேன், மாமா இந்த மாதிரி என்னால இந்த மெர்க்குரி ஒளியில நாடகம் ஆட முடியல, வேர்க்குது, பாவடைலாம் தொப்பு தொப்புன்னு நனைஞ்சிருது, ஏதாவது ஒரு யோசனை சொல்லு மாமான்னு கேட்டேன்.
என்ன கேட்ட? ஏ. ம். சரி.
அவர் ஒரு யோசனை சொன்னார்.
என்ன யோசனை சொன்னாரு?
அந்த டீலிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
சொல்லுங்க இந்த டீலியே.
என்னை போல பெண்கள்லாம் நீங்க நிறைய உட்காந்துருக்கீங்க, இந்த ஆப்பரை நீங்க பயன்படுத்திக்கிறதா பயன்படுத்திக்கலாம், உங்களுக்கு பிரியம்னா பயன்படுத்திக்கிறீங்க, இல்லைன்னா விட்டுருங்க.
ம். ஆப்பரா?
அதுலயும் இந்த புரட்டாசி 5க்குள்ள வாங்கினதே ஆப்பர்.
ஏன்?
புரட்டாசி 5 தாண்டிருச்சுன்னா விலை கூட சொல்றாங்க. புரட்டாசி 5க்குள்ள வாங்கினீங்கன்னா ஒரு பீஸ் வெறும் 500 ரூபா தான். புரட்டாசி 5 தாண்டிருச்சுன்னா ஒரு பீஸ் 3500 ரூபாய்க்கு விற்கிறாங்க.
அது என்ன பேசிட்டு சொல்லு.
ஆமா, கடையில எல்லாம் தேடி போய் வாங்க தேவையில்லை. நான் ஒரு வெப்சைட் சொல்றேன், ஆண்ட்ராய்டு மொபைல் வச்சிருந்தீங்கன்னா போதும்.
ஆ.
அந்த வெப்சைட்டுக்குள்ள உள்ள போனீங்கன்னாவே நீங்க டைரக்டாவே வாங்கிக்கலாம்.
என்னது?
ஆமா, கூகுள்ல போகாதீங்க, முண்ட முண்டமா கிளம்புதுன்றாங்க.
ஏ.
குரோம்ல போங்க.
நான் ஒரு வெப்சைட் சொல்றேன், www.com XXX 97 87 19 47 07 இப்படின்னு டைப் பண்ணீங்கன்னா ஒரு டிங்குன்னு இப்படி கிளிக் மாதிரி வருது.
என்ன? ஆ,
அதை டங்குன்னு அமுக்குனீங்கன்னா அப்படியே ஆர்டர் புக்கிங் ஆயிடுது. டோர் டெலிவரிலாம் பிரிதாத்தா வீட்டுக்கே கொண்டாந்து கொடுத்துருவாங்க.
அது என்ன பொருள்?
ஆமா, அந்த டோர் டெலிவரிலாம் செய்யும் முறை விளக்கம்லாம் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. அப்படி உங்களுக்கு புரியலைன்னா இப்ப நான் சொல்றேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கிறேங்க.
அது என்னடி அது விஷயம்?
இந்த இருக்கா முட்டி, இதுக்கு மேல தூக்க மாட்டேன், ஒத்த விட்டு நான் இதை பார்க்கணும் பார்க்குறீங்க.
ஆமா. ஆ
ஆமா, இந்த முட்டியை சுத்தி ஒரு பெல்ட் மாதிரி பிட்ட பண்ணிக்கிறணும்.
ஆ, எதுக்கு?
இந்த முட்டியை சுத்தி இந்த சொல்றதை கேளுங்க.
சொல்லு.
இந்த முட்டியில இருந்து ஒரு வயர் கனெக்ஷன் கொடுக்கணும்.
ஆ, அப்புறம்?
இந்த மாதிரி வயர் இல்லை, இது போட்டாப்பா தெரியும்.
ஆமா ஆமா, நைஸு.
இந்த ரேடியோக்குள்ள இருக்கும்ல நைஸ், இந்த ஹெட்போனுக்கு போடுவோம்ல, அது மாதிரி இங்க இருந்து வயர் கனெக்ஷனை கொடுக்கணும்.
ஆமா, கொடுத்து.
இந்த முந்தாங்கி சொல்லியிருக்கேன், இங்கனுக்குள்ள ஒரு சின்ன சுவிட்ச் மாதிரி பிட்ட பண்ணிக்கிறணும்.
ஆமா. ஆ
இந்த முட்டிக்கும் இந்த சுவிட்சுக்கும் இடையில ஒரு கப்ளிங் ஒன்று பிட்ட பண்ணிக்கணும், விழுந்துராம பிடிமானத்துக்கு.
ஆ, எது விழுந்துடாம?
அந்த இது நான் சொல்லக்கூடிய விஷயம்.
சரி.
இந்த கப்ளிங்கு பக்கத்துல சின்ன ஒரு அடாப்டர் பேன் மாதிரி இத்தனை கூண்டா பிட்ட பண்ணிக்கிறணும்.
ஆ
சேலை கட்டிக்கிறலாம், பாவாடை கட்டிக்கிறலாம், மணப்பாறை சந்தைக்கு கூட போகலாம். இல்லைன்னா புதுக்கோட்டையை கூட நீங்கள் ஜவுளி கடை வாங்க கூட போகலாம். திடீர்னு கல்யாண காட்சிக்கு கூட போவீங்க.
ஆ,
கல்யாண மண்டபத்தில் கரண்டை பிடிக்கிடுவாங்க, திக்கு திக்குன்னு கூட காந்தம். நீங்கள் என்ன பண்ணலாம், பொம்பளைகளோட பேசிக்கிட்டு இருக்க மாதிரி, என்னடி நல்லா இருக்கியா, உன் புருஷன் நல்லா இருக்கானா அப்படின்னு இந்த முந்தாங்கி கிட்ட இருக்கல சுச்சு இப்படியே பேசிக்கிட்டே பிள்ளை குட்டிலாம் நல்லா இருக்காங்களா, படிக்கிறாங்களா, என்னடி படிக்கிறாங்க, உன் புருஷன் சம்பாரிச்சு போறாங்கன்னா அப்படின்னு இந்த முந்தாங்கி இப்படி சொருகிற மாதிரி எங்களுக்குள்ள சுச்சு இருக்கும் பாருங்க. இதை டப்புன்னு போட்டோம்னா பேனை பர்ன்னு அடிக்கும் பாருங்க.
ம், உள்ள நல்ல யோசனைடி.
எப்படி இருக்கு தெரியுமா? ஆனா இன்னொரு விஷயம் தான், அதையும் ஞாபகப்படுத்திக்கிறங்க தான்.
என்ன?
வாங்குறது வாங்குறீங்க, ரெக்க சின்ன ரெக்கையா வாங்கிக்கிறங்க.
ஏன்?
பெரிய ரெக்கையா வாங்கிட்டீங்கன்னா மலை மலைன்னு அடிச்சு தூக்கிறது. பூரா ஆண்ட்ராய்டு மொபைல் எடுத்துக்கிட்டு வீடியோவை ஷூட் பண்ணி பேஸ்புக்கில் போட்டுறாங்க. லைக் வதக்கு வதக்குன்னு வர்றாங்க, குமிக்கிறாங்க. அதையும் பார்த்துக்கிறங்க. ஒரு 4 நாளைக்கு முன்னாடி ஒரு ஊர் நாடகத்துக்கு போயிருந்தேன்.
ஆ,
கொல்ல தெரிஞ்சாங்க என்னைய.
ஏன்?
ஊரே தண்ணி, மழையும் பெய்யல மயிரும் பெய்யல, பூரா டாஸ்மாக்கில் நாடக சாராயத்தை குடிச்சுட்டு நாடகம் பார்த்துருப்பாங்க.
சரி. ஆ ஆ
பப்புனு வேஷம் போட்டு வந்தேன். வந்த உடனே இந்த மூலையிலிருந்து 2 பேர் கிருகுன்னு பார்த்தேன்.
ஆ, என்ன?
அப்போ எனக்கு அடிவேறு கலக்கிருச்சு. நீங்க ஒரு மாதிரியா பாக்குறாங்களே, இன்னைக்கு கொல்ல போறாங்கடா அப்படின்னு நினைச்சேன்.
ஏன் என்ன பண்ணாங்க?
அதே மாதிரி செஞ்சு விட்டாங்க.
என்ன பண்ணாங்க?
பப்புண்டு அடிச்சு முடிஞ்சிச்சு. உள்ள போய் பொம்பளை வேஷம் போடுறதை காட்டி இந்த பாவாடை எடுத்து கட்டி இந்த ஜாக்கெட்டை மாட்டி இந்த மொட்டு மசரி மாட்டிக்கிட்டு நின்ட்டேன் பாரு.
ஏ ஏ ஏ, ஆமா.
இன்னைக்கு அது சென்ட்ரிங் செவரு, ஒரு புள்ள உள்ள வர முடியாது. அன்னைக்கு போன ஊர்ல கீத்து கொட்டகை.
ஏ
இவங்க 2 பேரும் வந்தவங்க போதையில வந்திருப்பாங்க போல.
ஏ,
வந்தவங்க வாசப்படிக்க நேரம் வந்து என்னன்னே நல்லா இருக்கீங்களானே, நேற்று எந்த ஊர் போனீங்க, சாப்பிட்டீங்களா, வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்களா இப்படின்னு கேட்டுவிட்டு தொலைய வேண்டியதானே சனி முடிச்சவங்க.
அப்புறம் என்ன பண்ணாங்க?
இவங்க கொட்டைக்கு பின்னாடி நின்று என்னை ஒளிஞ்சு வைக்கிறாங்களாம்.
ஆ
இப்படி கிடுக ஓட்டையை போட்டு இப்படி பார்த்துருக்காங்க. பார்த்த உதவியை இதுக்கு நேரம் பார்த்திருந்தாலும் காரி துப்பிட்டு போயிருப்பாங்க.
ஆ
இவங்க பார்த்தவங்க நான் இப்படி இருக்கேன், இவங்க எந்த பொசிஷன்ல பார்த்திருக்காங்க, பேக் பொசிஷன்ல.
என்ன அதே எங்க அப்பா.
இந்த இருக்கா அந்த குண்டி கீழே ஒட்டு மசுரு, இந்த ஜாக்கெட் எவ்வளவு நல்லா முதுகு அகலமா சொலகு மாதிரி இருக்கா.
ஆமா. ஆமா.
இதை பார்த்தவங்க அவங்க போட்ட போதைக்கு நல்ல நாட்டுக்கட்டையா இருக்கா, அவளை தூக்கிடமுடான்னு முடிவு பண்ணியிருக்காங்க.
ஐயா.
எனக்கு தெரியல. நான் என்ன பண்ணேன், இந்த ஜாக்கெட் எல்லாம் போட்ட உடனே எனக்கு மூச்சு முட்டுற மாதிரி ஒரு மாதிரி அடப்பா இருந்த உடனே சரி கொட்டைக்கு முன்னாடி காத்தாட போய் நிற்போம் அப்படின்னு பிறப்பலாம்னு நினைச்சேன்.
ஏ.
இவங்க ரெண்டு பேரும் மட்டும் வரல மாமா, இவங்களுக்கு தெரிஞ்சவங்க இன்னொருத்தங்க ரெண்டு பேரும் நண்பங்களாம், அவங்களும் முரட்டு போதையில இருந்திருப்பாங்க.
சரி.
இவ்வளவு மொத்தம் 4 பேரா வந்து கொட்டைக்கு பின்னாடி இருக்காங்க.
ஏ.
எனக்கு தெரியல. இப்படி கொட்டைக்கு பின்னாடி இப்படி வாசப்படியில தான் இப்படி காலை தூக்கி வச்சு ரெண்டு பேரும் காலை பிடிச்சா ரெண்டு பேரும் கையை பிடிச்சாங்க, தூக்கிட்டாங்க மாமா, தூக்கிட்டாங்க.
ஐயோ.
வாயில சத்தம் போடலாம்னு நினைச்சு அப்பா சொல்ற மாதிரி வாயில துணியை வச்சுட்டாங்க.
கத்த வேண்டிய ஐயோ ஐயோன்னு வேட்டியை தூக்கி வச்சாங்க.
4 பேருமா வச்சாங்க. 4 பேர் வச்சா வாய் கிழிச்சு விடாம துணியை சுருட்டி வச்சு கொண்டுகிட்டு போறாங்க 1 கிலோமீட்டர் தூரத்துக்கு.
அதானே. ஐயோ.
கொண்டு போய் பாத்துக்க, இதே மாதிரி ஒரு புங்க மரம், இது என்ன உதிச்சு மரமா, கண்ணு மசுரும் தெரியல, இருட்டுல என்ன மரம் மயிரும், அதுவும் என்ன மயிரும் தெரியல.
ஏ.
கொண்டு போய் பாத்துக்க அந்த தூர்ல போய் என்னை மல்லாக்க படுக்க போட்டு பார்த்தாங்க பாரு, 4 பேரும் தெரிச்சு ஓடி இருக்கான் பாரு ஓட்டம்.
ஏ. அப்படி எதடி பார்த்தாங்க?
அப்போ இவங்க போட்ட புதைக்கு ஆம்பளை எது பொம்பளை எது தெரியாம என்னை ஊமை குத்தா குத்தி குழந்திருச்சாங்க.
நல்ல வேலை.
ஆனா ஒரு விஷயம் அம்மா, அந்த 4 பேர்ல எனக்கு ஒருத்தனை ரொம்ப லைக் பண்ணி பிடிச்சிருந்துச்சு.
என்ன? 4 பேர்ல ஏய் ஏண்டி நீ அவன் பார்த்து ஓடி போயிட்டான், உனக்கு எதுக்கு அவனை பிடிச்சிருக்கு?
அந்த 4 பேர்ல
ம். ஏ.
ஒருத்தன் வரும்போது 100 விளக்குன்னு வாங்கிட்டு வந்திருக்கேன் மாமா.
ஐயய்ய.
அவனுக்கு 2 பக்கெட்டு பழக்கமா இருந்திருக்கும் மொழி முண்டை.
ஆத்தாடி ஆத்த.
அது மாதிரி இப்படி எல்லாம் போட்டு சித்திர கொடுத்தாங்க. சரி, அது ஒரு பக்கத்து இருக்கட்டும், நாங்க போறோம் இதுக்கு போறோம்.
ஏ. எதுக்கு?
ஆமா, எனக்காக மதிப்பு மரியாதைக்குரிய அழகர் மெடிக்கல் பொய்கைப்பட்டியை சேர்ந்த ஏ பெருமாள் மகாலிங்கம் அன்பு அண்ணன் இருவரும் சேர்ந்து, அழகர் மெடிக்கல் பொய்கைப்பட்டியை சேர்ந்த ஏ பெருமாள் மகாலிங்கம் இருவரும் சேர்ந்து எனக்காக 101 ரூபாய் அன்பளிப்பளித்துள்ளார்கள். அன்பளிப்பளித்த பெருமாள் மகாலிங்கம் அண்ணன் அவர்களுக்கு அவர்கள் குடும்பத்தார்களுக்கு மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம் வணக்கம். நான் மட்டும் போகல காவலுக்கு, இடத்துக்கு வள்ளியம்மா வந்திருக்காங்க, தளபதி அம்மா, தோழி ஒருத்தி வந்திருக்கா. ஆமா, இந்த ரகசியத்தை தோழியை கூப்பிட்டு சொல்லி நாங்க நம்பிராஜ் அப்ப சொன்னபடி இந்த காவலை வெற்றிகரமா முடிக்கணும்னு நாங்க திட்டத்தோட வந்திருக்கோம். தோழியை கூப்பிடுவோம்.
ம்.
அடியே ரதி.